வாங்க இன்றைக்கி vendakka Puli Kuzhambu எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போ கடாயில் ரெண்டு ஸ்பூன் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி விதை, ஐந்து காஞ்ச மிளகாய், இதெல்லாம் சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. பிறகு அரை கப் தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதையும் ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வறுத்தா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. அரைக்கிறதுக்கு முன்னாடி மிளகாயில் இருக்கிற காம்பெல்லாம் எடுத்துடலாங்க. இப்போ தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பதத்துக்கு நம்ம அரைச்சிக்கலாங்க. ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பத்து வெண்டைக்காயை நல்லா வெட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெட்டி எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வெண்டைக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன் அதுலேயே நான் கொஞ்சம் வேகத்துக்காக. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணி அதையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுடுங்க. இப்போ லெமன் சைஸில் சின்ன லெமன் சைஸில் புளி எடுத்துக்கோங்க. அது தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுட்டுங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது நம்ம மண் சட்டி எடுத்துக்கலாம். மண் சட்டியில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் காரக்குழம்புன்றதால நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் கடுகு, சீரகம், உடச்சி உளுத்த பருப்பு, கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரியிட்டங்க. பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா பொரிஞ்சதும் இப்போ கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன வெங்காயம் முப்பது சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்குங்க. எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆன உடனே இப்போ நம்ம ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்ததும் மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது மிளகாயில் கருகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி இப்போ தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாங்க. இப்போ திறந்து பார்க்கலாங்க. இந்த மாதிரி கொதித்து எண்ணெய்லாம் கொஞ்சம் மேலே வந்திருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வதக்கின வெண்டைக்காயை நம்ம இதில் சேர்த்துடலாங்க. இதையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ புளியை நம்ம கரைச்சிக்கலாங்க. புளியை கரைச்சி அந்த புளி தண்ணியை மட்டும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ திரும்பவும் தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ அந்த பு புளி எல்லாம் ஊற்றினா இல்லைங்க. இப்போ நல்லா கொதி வரட்டும். கொதி வர வெயிட் பண்ணுங்கள். இப்போ திறந்து பாருங்கள், நல்லா கொதி வந்துச்சு. இப்போ அரைச்ச மசாலா பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் மிக்சிலே ஜார்லேயே தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கரண்டியால் நல்லா கிளறிக்கிங்க.
திக்காக இருக்கிறதால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம அரிசி துவரம் பருப்புலாம் சேர்த்ததால நம்மளுக்கு கொஞ்சம் காரம் குழம்பு திக் கன்சிஸ்டன்சி தான் வரும் நம்மளுக்கு. இப்போ திறந்து பார்க்கலாம், நல்லா கொதி வரட்டுங்க. இந்த மாதிரி கொதித்த உடனே அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. நம்ம வந்து மண் சட்டியில் வைக்கிறதால இது சுவையும் மணமும் இன்னும் சாதத்துக்கு கூட்டி கொடுக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங் this video.